அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 19/5/2024 அக்ஷயா 652வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 449. நம்ம பி போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. சி போர்டில் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர் சி சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதாவது 486 4ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. சி போர்டில் 495 கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 044 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பர் பார்த்தோம்னா டபுள்ஸில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 349 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா 744 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 344 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பர் டபுள்ஸில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பாக்ஸ் நம்பரில் 44 பாஸ் ஆயிருக்கு, 49உம் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி 3 நம்பருமே வந்திருக்கு பாக்ஸ் நம்பரில். பிசி போர்டில் 49 ஒரு அட்டகாசமான வின்னிங். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்டில் இருந்து வின்வின் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 947 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 477 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 477 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 451 719. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 719 நோட் பண்ணிக்கிறோம். 719. இதில் பார்த்தோம்னா 3 நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். 971 9ஆம் நம்பர் ஏ போலியும், 7ஆம் நம்பர் பி போலியும், 1ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 971 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 971 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 919 537. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 537 நோட் பண்ணிக்கிறோம். 537. அடுத்து பார்த்தோம்னா 099 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 937 53. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 753 நோட் பண்ணிக்கிறோம். 753. இதில் பார்த்தோம்னா 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 773 7ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 3ஆம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 732 031. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 031 நோட் பண்ணிக்கிறோம். 031. அடுத்து பார்த்தோம்னா 959 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 908 173. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 100 1ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 100 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 947 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம்.
700. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 764. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 764 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 723 508. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 765. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 765 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 724 40 455. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 159. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 159 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 150 573 கால்குலேட் பண்ணிக்கிறோம். இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 573. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 833. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 833 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 788 851. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 851 நோட் பண்ணிக்கிறோம். 851. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். 531. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 531 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 502 857. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 908. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 908 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 859 876. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 269. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 269 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 254 743. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 743 நோட் பண்ணிக்கிறோம். 743. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 772. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 731 084. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 084 நோட் பண்ணிக்கிறேன். 084. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 789. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 747 183. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 183 நோட் பண்ணிக்கிறோம். 183. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 663. மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 663 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 621 861. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 861 நோட் பண்ணிக்கிறோம். 861. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 20/5/2024 Win Win 770வது draw. Old செல் பார்த்தோம்னா 663. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு வின்வினோட guessing எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 930, பி போர்டில் 947, சி போர்டில் 856. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். அதாவது 998, 345, 076, 048, 946. அடுத்தது பார்த்தோம்னா 398, அடுத்தது 346, 046, 978. அடுத்து பார்த்தோம்னா 395. அடுத்து பார்த்தோம்னா 095, 075, 346. அடுத்தது 996, 045. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 998, 345, 076. அடுத்தது பார்த்தோம்னா ஜி 346, 978. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 99, 34, 07, 04, 39, 97. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 98, 45, 76, 78, 46, 95. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தோம்னா 98, 45, 76, 78, 46, 98. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தோம்னா 1, 6, 9. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கு. ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.